Hello friends, welcome to Mass Media. Mass மீடியாவில் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்க thechennaisilksல வந்து ஒன் நைன்ட்டி ஃபைவ்க்கு சுடிதார்ஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. அந்த கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய அவைலபிள் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு வந்து பிராண்டட் தான். லிவிஸ் பிராண்டட் அப்படிங்கிற மாதிரி பிராண்டடு. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஓவர்லாக் பண்ணியிருக்காங்க. த்ரீ பை ஃபைவ் ஒரு ஹேண்டோட வருது. M to double X L size வரைக்கும் இருக்குது. எல்லாமே சைடு ஓப்பன் டாப் தான். பட் குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. நிறைய கலர்ஸ் இதில் அவைலபிள் இருக்குது. நான் ஒன் பை ஒன்னாக காட்டுறேன். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு இருந்தாங்க. கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காட்டுற பாருங்கள். M to double X L size வரைக்குமே அவைலபிள் இருக்குங்க இதில். இதெல்லாம் பாருங்கள். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிராண்டட் டாப்பு தான். டபுள் எக்ஸ்எல் சைஸு. உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஆன்லைன் ஃபெசிலிட்டி அவைலபிள். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோ கால் ஆர் வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். எல்லாமே ஒன் நைன்ட்டி ஃபைவ் தாங்க. இதெல்லாமே சூப்பர் சூப்பராக லைட் கலர், டார்க் கலர்ஸ் எல்லாமே இருக்குது. டிசைனுக்காக முன்னாடி பட்டன் கொடுத்துருக்காங்க. M to double X L size வரைக்குமே அவைலபிள் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் வந்து டூ டோன் ஃபேப்ரிக்கு. டூ டோன்லேயும் இருக்குது, சில்க் ஃபேப்ரிக்லேயும் இருக்குது, காட்டன்லேயும் இருக்குது, ரேயன்லேயும் இருக்குது. முன்னாடி சிறகுசி ஸ்டோன் ஒர்க் வச்ச மாதிரியான பேட்டர்ன் சூப்பராக இருந்துச்சு. ப்ளைனில் இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வச்சது, பிரிண்டடு எல்லாமே இருக்குது. இதெல்லாமே நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான். டூ டோன் ஃபேப்ரிக்கும் இருக்குது. இதெல்லாம் டபுள் எக்ஸ்எல் சைஸுங்க. இது பாருங்கள், இதுவுமே வந்து டூ டோன் ஃபேப்ரிக் தான். டபுள் எக்ஸ்எல் சைஸில் உங்களுக்கு சூப்பராக இருக்குது ஃபேப்ரிக்கு. பிரிண்டட் வச்சதும் இருக்குது. உங்களுக்கு பாருங்கள், இதில் சமிக்கு ஒர்க் கொடுத்துருக்காங்க, தெரியுதுங்களா? நிறைய ஸ்டாக் இதில் அவைலபிள் இருக்குங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இருக்கிற கலர்ஸ் எல்லாம் காட்டுறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கோயம்புத்தூர்லேருந்து அதுலேயே போட்டிருக்கு பாருங்கள், லிவா பிராண்டு. நான் லிவிஸ்ன்னு சொல்லிட்டேன் ஸ்டார்டிங்கில். லிவா பிராண்டட் டாப்பு நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான். கோயம்புத்தூருக்குள்ளே இருக்கிறீங்கன்னா ஒப்பணக்கார ஸ்ட்ரீட் வந்துருங்க. இதே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியூரில் இருக்கீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் போட்டுக்கோங்க. லைட் கலர், டார்க் கலர்ஸ் எல்லாமே அவைலபிளுங்க. இந்த பிங்க் எல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதெல்லாம் எக்ஸல் சைஸ். இதெல்லாமே டபுள் எக்ஸல். நீங்கள் காலேஜ் போகிறவங்களா இருக்கீங்க, இல்லை வேலைக்கு போகிறவங்க, இந்த மாதிரி டாப்ஸ் எல்லாம் வந்து லோ ரேஞ்சில் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு பத்து பீஸ் எடுத்துட்டிங்கன்னா ரெகுலராக நீங்கள் போட்டு போய்க்கலாம். இது பாருங்கள், முன்னாடி நெக்கு கிட்ட ஒரு சின்ன ரவுண்ட் அவுட் டிசைன் மாதிரி கொடுத்துருக்கு. டூ டோன் ஃபேப்ரிக் இது. இதோட ஃபேப்ரிக் வந்து டூ டோன் உங்களுக்கு. இது டபுள் எக்ஸல் சைஸ் தாங்க. ரெட் கலரில் சூப்பராக இருக்குது இது பார்க்குறக்கு. கலெக்ஷன்ஸ் ரொம்ப யூனிக்காக அழகாக இருக்குது. இது டபுள் எக்ஸல் சைஸ் தான். நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. நேவி ப்ளூ கலரில் இருக்குது.
இது பாருங்கள், டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன். உங்களுக்கு ஒரு green colour, light green colour, முன்னாடி பட்டன்ஸ் அந்த மாதிரியான டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுவும் நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா டபுள் எக்ஸல். பேட்டர்ன் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இது பாருங்கள், double X L size, red colour, ஃபுல்லாக சிரகோசி ஸ்டோன் ஒர்க் வச்ச மாதிரி டூ டோன் ஃபேப்ரிக்கில் ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த கலெக்ஷன். நெக் போர்ஷன் கிட்ட நல்லா கிராண்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கேட்லாக்ல இருக்கிற மாதிரி தான் உங்களுக்கு வந்து வரும். த்ரீ பை ஃபோர் ஹேண்டோட உங்களுக்கு வந்து வரும். X L, double X L, M to double X L வரைக்கும் இருக்குது. இந்த பிங்க்கு பாருங்கள், நல்லா இருக்குது பாருங்கள். பிரிண்ட்டு ராமர் க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்குது. இது ஒரு பிங்க் கலர். இப்போ பார்த்த பிங்க்லேயே வந்து பேட்டர்ன் மட்டும் வேறு. இது ஒரு நல்ல ஒரு க்ரீனு. இது டபுள் எக்ஸ்எல் சைஸ் தான். நல்லா அழகாக இருக்குது இந்த print. Mostly double X L move ஆகிறதுனால நிறைய வச்சுருக்காங்க. இதுவும் நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான். நல்ல ஒரு மெரூன் கலரில் printed design, blue colour, sandal colour அந்த மாதிரி பிரிண்டட் டிசைன் வந்த மாதிரி இருக்குது. இதுவும் நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான். க்ரீன் கலரில். இது பாருங்கள், எல்லோ கலர் காம்பினேஷனில் இருக்குது. நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. சூப்பராக இருக்குது இந்த கலெக்ஷன்ஸ். இது ஒரு பீச் கலர், நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. பிளாக் கலரில் பிரிண்ட் வந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஒரு ராமர் க்ரீன் கலர். எல்லாமே நூற்றி தொண்ணூத்தஞ்சு. இப்போ நம்ம காட்டினது எல்லாமே double X L, M to double X L வரைக்குமே அவைலபிள் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த பிரிண்ட்டு சூப்பராக இருக்குது. இந்த எல்லோ கலரும் நல்லா இருக்குது. அழகாக இருக்குங்க இந்த பிரிண்ட்டு. டெய்லி வேர்க்கு, காலேஜ்க்கு, வீட்டில் நான் வந்து டெய்லி வேர்க்கு சுடிதார் தான் வேர் பண்ணுவீங்கன்னா அவங்க எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க இதோட குவாலிட்டி. இங்கே பாருங்கள், இந்த எல்லோ கலருக்கும் அந்த ரெட் கலருக்கும் காம்பினேஷன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். ஆயிரம் ரூபாய்க்கு அஞ்சு சுடிதார் எடுத்துக்கலாம். அப்பயுமே ஆயிரம் ரூபாய் வராது உங்களுக்கு வந்து அதில் இருபத்தஞ்சு ரூபா மிச்சமாகும். நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. நல்ல ஒரு மெரூன் கலர் கலர் சூப்பராக இருக்குது இந்த கலர். நல்ல ஒரு navy blue colour, double X L, நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான். சப்போஸ் உங்களுக்கு எக்ஸ்எல்ல பிடிச்ச கலர் கிடைக்கல, எனக்கு எக்ஸ்எல் சைஸ் தான் வேணும்னா டபுள் எக்ஸ்எல் எடுத்து ஆல்டர் பண்ணிக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நிறைய கேர்ள்ஸ் வந்து இதுலேருந்து நிறைய எடுத்துகிட்டு இருந்தாங்க பாருங்கள். இது நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான். ஸ்டோன் ஒர்க் எப்படி சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து டூ டோன் ஃபேப்ரிக் உங்களுக்கு.
இதெல்லாம் கஸ்டமர் பார்த்துட்டு இருந்த கலெக்ஷன்ஸ். இதுவும் நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான். ஃபேப்ரிக் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா இது ஒரு டூ டோன் தான் உங்களுக்கு. அதான் நான் வந்து இது பண்ணி பார்த்தேன். டூ டோன் ஃபேப்ரிக் தான். இதுவும் நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. நல்ல ஒரு நேவி ப்ளூ கலர். இங்கே பாருங்கள், பிளாக் கலர். பிளாக் உங்களுக்கு பிடிக்கும்னா எடுத்துக்கோங்க. நெக் போர்ஷன் கிட்ட நல்ல ஒரு பிரிண்டட் டிசைன் வந்திருக்கு. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ராமர் க்ரீன் கலர், அழகாக இருக்குது பார்க்குறக்கு. சமிக்கு ஒர்க் கொடுத்துருக்காங்க நெக் போர்ஷன் கிட்ட. இந்த சமிக்கு ஒர்க் போட்டதே உங்களுக்கு வந்து நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபானா எவ்வளோ ஒர்த்துன்னு பார்த்துக்கோங்க. இதுவும் நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான். ப்ளைனாக இருக்குது டாப்பு. ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்கங்க, டிசைன் அதுலேயே இருக்குது. இந்த பிரிண்ட்டு பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது, யூனிக்காக பார்க்குறதுக்கு. இந்த கலெக்ஷன்ஸும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். செம்ம சூப்பரான கலர் காம்பினேஷன். இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கனகாம்பர கலர். நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு சூப்பராக இருக்குது. இது ஒரு ப்ளூ கலர், நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான். இது வந்து நல்ல ஒரு பர்பிள் கலர். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலர். செம்ம சூப்பரான கலர் காம்பினேஷன்.